أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனால் விதித்துள்ள ஜும்மா கடமையை இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் மாத்திரமே நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தை அடைந்து அதில் இன்னும் சிறப்புமிக்க நாட்களான முதல் 10 நாட்களில் நாம் அனைவருமே காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்கள், அவர்களுடைய வரலாறுகளை பற்றி எப்போதுமே நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதோடு சேர்த்து துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால், எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை நினைவுபடுத்தப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்க வேண்டுமோ, அதே போல நினைவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் செய்த ஹஜ்ஜில், ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லுவோம், அல்லது ஹஜ்ஜத்துல் வதா, இறுதி ஹஜ்ஜு, அந்த ஹஜ்ஜில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்துக்கு, மக்களுக்கு ஒரு முக்கியமான உரை நிகழ்த்துகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில், ஒவ்வொரு காலகட்டத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, தேவைக்கேற்ப மாதிரி உரைகள் நிகழ்த்தினாலும், ஹஜ்ஜத்துல் விதாவில் ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி ஹஜ்ஜு, கடைசி ஹஜ்ஜுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சிருக்கிறாங்க, அதற்கு தான் இறுதி ஹஜ்ஜுன்னு சொல்லி சொல்றது. அப்ப அந்த இறுதி ஹஜ்ஜின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சாறு பிழிந்து ரத்தின சுருக்கமாக பல வருடங்கள் செய்த அந்த அழைப்பு பணியை, வஹி பிரச்சாரத்தை சாறு பிழிந்து ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா மக்களுக்கு உரையாக நிகழ்த்துகிறார்கள். அப்போ ஒவ்வொரு வருடமும் நம்ம பல வருடங்களை கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம். நம்ம என்ன யோசிக்கணும்னு கேட்டா, ஒவ்வொரு வருஷமும் உன்னை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றிருக்கிறோமா என்று உரசி பார்ப்பதோட, குறைந்தபட்சம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் இறுதி அந்த பேருரையில, இறுதி ஹஜ்ஜின் போது நிகழ்த்தப்பட்ட அந்த உரையில சொல்லப்பட்ட தகவல்களையாவது நம்ம கடைபிடிக்கிறோமா என்பதை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். இந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த உரையை பொறுத்த மாத்திரத்துல ரசூலுல்லாஹ் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பல தகவல்களை சமுதாயத்துக்கு சொல்லி இருந்தாலும் அந்த கடைசி நேரத்துல முக்கியமான தகவல்களை மட்டும் ரசூலுல்லாஹ் தொட்டு காட்டிட்டு போறாங்க. ஏன்னா அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ன்றதுனால. இப்ப சொல்லும் போதே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, உரை நிகழ்த்த ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கவனமா கேட்டுக்கொள்ளுங்க, ஏன்னா அடுத்த வருடம் நான் உயிரோட இருப்பேனா என்பது எனக்கு தெரியாது. இந்த இடத்துல அடுத்த வருஷம் நான் இருப்பேனா இல்லையான்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லியே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, மக்களுடைய கவனத்தை வந்து கவனத்தை வந்து ரசூலுல்லாஹ் எடுக்கிறாங்க. ஏன்னு கேட்டா, இப்ப நம்ம கூட நடைமுறையில பார்ப்போம், ஒருத்தர் வந்து மௌத்தா போறதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. மௌத்தா போனதுக்கு பிறகு யோசிப்போம், அடே நேத்து இப்படித்தான் பேசினாரு, அவர் மௌத்தா போறதுக்கு மாதிரியே இதை பேசியிருக்கிறார் பாரு, மௌத்தா போறதுக்கு ஏத்த மாதிரியே வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார் பாரு என்று சொல்லி ஒருத்தர் மௌத்தா போனதுக்கு பிறகு அவர் பேசின வார்த்தைகள் யாவும் வரும். அது என்னமோ அவர் அந்த மரணத்தை அறிந்து பேசுவதை போன்று பேசியிருப்பார். ஆனா உண்மையிலே இப்ப மௌத்தா போறோம்னு தெரிஞ்செல்லாம் பேசியிருக்க மாட்டாரு, யதார்த்தமா அந்த மாதிரி வார்த்தைகள் வந்திருக்கும். இப்படி அல்லாஹ்வுடைய தூதரும் இதற்கு முன்னாடி உரை நிகழ்த்தும் போது அப்படி வார்த்தைகளை பயன்படுத்தினது இல்லை. அடுத்த வருஷம் நான் இருப்பேனா இல்லையான்னு எல்லாம் தெரியாதுன்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த ஹஜ்ஜத்துல் விதா அந்த இறுதி பேருரையின் போது ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்றாங்க, கவனிச்சு கொள்ளுங்க, ஏன்னா அடுத்த வருஷம் நான் இருப்பேனா இல்லையான்னு சொல்லி தெரியாது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா சில முக்கியமான தகவல்கள் என்ன செய்யறாங்கன்னா ஞாபகப்படுத்துறாங்க.
அதுல சொல்லப்பட்ட தகவல்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம குறைஞ்சபட்சம் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொரு வருடமும் நம்ம சுய பரிசோதனை செய்து அந்த விஷயங்களை நம்ம சரியா கடைபிடிக்கிறோமான்னு என்ன செய்யணும், தொட்டு பார்க்க வேண்டும். அதுல குறிப்பாக சொல்ல போன அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பற்றி சொல்றாங்க. வஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் நல்லதை நாடுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஹைரை நாடுங்கள், நலவை நாடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் பெண்களை பற்றி சொல்றாங்க. அவங்க பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப பெண்கள் விஷயத்துல நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல தொட்டு காட்டிட்டு போறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உரைகளை பொறுத்த மட்டும் நம்மள மாதிரி வளவலன்னு எல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க, மணிக்கணக்கில் எல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் ரத்தின சுருக்கமா ஒரு வார்த்தையை சொன்னா அதுல ஏராளமான செய்திகளை உள்ளடக்கிய விதத்துல தான், கருத்துக்களை உள்ளடக்கிய விதத்துல தான் ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. அப்ப அந்த சபையில பெண்களை தொட்டு காட்டுறாங்க. பெண்கள் விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, அவங்களுக்கு ஹைர நாடுங்க. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூட நம்பிக்கைக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க. இன்றைய தினத்தோட மூட நம்பிக்கையை என்னுடைய காலுக்கு கீழே போட்டு நான் புதைக்கிறேன், மூட நம்பிக்கைக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இஸ்லாத்தினுடைய சகல விஷயங்களும் எப்படி இருக்கும்னு கேட்டா அறிவுபூர்வமாக இருக்கும். மூட நம்பிக்கையை மூட நம்பிக்கையை உள்ளடக்கியதாக இஸ்லாத்துடைய விஷயங்கள் இருக்காது. அப்ப ரசூலுல்லாஹ் மூட நம்பிக்கை என்ன செய்யறாங்க, என்னுடைய காலுக்கு கீழே போட்டு புதைக்கிறேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களை பற்றி சொல்றாங்க. என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த இடத்தை காட்டி சொல்றாங்க, இதுல வந்து இணை வைப்பு வந்து விடும் சொல்லி நான் பயப்படல. ரசூலுல்லாஹ் இணை வைப்புக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, அந்த மக்களுக்கு இணை வைப்பை பற்றின தெளிவு இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ இந்த இடத்துல வந்து மீண்டும் இணை வைப்பு நடக்கும்னு சொல்லி நான் பயப்படல, ஆனால் நீங்கள் அமல்கள் விஷயத்துல இது ஒரு சின்ன விஷயம் தானே, சின்ன விஷயம் தானே என்று சொல்லி அற்பமாக கருதுற விஷயத்தை ரசூலுல்லாஹ் அந்த சபையில் எச்சரிக்கிறாங்க. இந்த நிலைமைகள் நம்மிடத்திலும் இருக்கும். ஒரு இபாதத்துகள் சின்ன அமல்கள் விஷயமாக இருந்தான்னு சொன்னா சின்ன விஷயம் தானே, லேட்டா பார்த்துக்குவோம் லேட்டா பார்த்துக்குவோம்னு சொல்லி அதை நம்ம ஒரு பொடுபோக்காக கருதக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அந்த சபையில் எச்சரிக்கிறாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, பிறருடைய உயிரை பற்றி சொல்றாங்க. பிறருடைய ரத்தம், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன்ன திமாஅக்கும், உங்களுடைய ரத்தம், அதாவது உங்களுடைய உயிர், அதே போல அம்வாலக்கும் பிறருடைய சொத்து, அதே போல அராலக்கும் பிறருடைய மானம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அலைக்கும் ஹராம், அது வந்து உங்களுக்கு புனிதமானது. எப்படி புனிதமானது என்று சொன்னா, கஹுரிமத்தி யௌமிக்கும் ஹாதா, இந்த நாள் எப்படி புனிதமானதோ அதே போல இந்த இடம் எப்படி புனிதமானதோ, இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, அதே போல பிறருடைய மானம் புனிதமானது, பிறருடைய சொத்துக்கள் புனிதமானது, பிறருடைய உயிர் புனிதமானது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முக்கியமான மூணு தகவல் சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னா, எப்படி இந்த இடம் மக்கமா நகரம் எப்படி புனிதமோ, எப்படி இந்த மாதம் இந்த துல்ஹஜ் மாதம் புனிதமானதோ, அதே போல அந்த நாள் பிரச்சாரம் பண்ணப்பட்ட அந்த தினம் எப்படி புனிதமானதோ, அதே போல பிறருடைய மானம் புனிதமானது, அதே போல பிறருடைய சொத்து புனிதமானது, அதே போல பிறருடைய உயிர் புனிதமானது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இந்த விஷயங்களை நம்ம சரியாக கவனிக்கிறோமா, எங்களுடைய வாழ்நாளில் நம்ம ஏற்று நடக்கிறோமான்றதை பார்க்கணும். பிறருடைய மானம் விஷயத்துல, பிறருடைய சொத்து விஷயத்துல இன்னைக்கு இதெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக அடுத்தவனுடைய மானம் என்று வரும்போது அது ஒரு பொருட்டாகவே என்ன செய்யறது இல்லை, கருதுறது இல்லை. அடுத்தவருடைய மானம் எந்த விதத்திலேயுமே பாதிக்கப்படாத விதத்துல நம்ம நடந்து கொள்ளணும். இன்னைக்கு நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்தவனுடைய மானம் பாதிக்கப்படுற விஷயம் வந்து சர்வ சாதாரணமாக அது ஒரு பொருட்டாவே இல்லைன்ற விதத்துல என்ன இன்றைக்கு நம்மில் பலர் நடந்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் அதை எச்சரிக்கிறாங்க. நீங்க அடுத்தவருடைய மானத்தை டேமேஜ் பண்றது எப்படிப்பட்டது என்று சொன்னா, எப்படி அந்த மக்கமா நகரத்துடைய புனிதத்தை நீங்க டேமேஜ் பண்றீங்களோ, எப்படி துல்ஹஜ் மாசத்தை அந்த தினத்தை நீங்க வந்து டேமேஜ் பண்றீங்களோ அதுக்கு சமனானது. அதனால பிறருடைய மானம், அதே போல ரசூலுல்லாஹ் அதுல சொன்னதுதான் பிறருடைய சொத்து, பிறருடைய பொருளாதாரம், அதுவும் புனிதமானது. இன்றைக்கு அதுவும் இன்றைக்கு அமானித மோசடிகள் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு முக்கியமான இடம் என்ன? பிறருடைய பொருளாதாரம். அடுத்தவருடைய பொருளாதாரத்தை நம்ம அடைந்து கொள்ற விஷயத்துல ஹலாலான முறையில பொருளாதாரத்தை திரட்டுவது ஓகே. இன்னொருத்தர் நம்ம பொருளாதாரத்தை எடுக்கிறோம் என்று சொன்னால் ஹலாலான முறையில திரட்ட வேண்டும். ஆனா இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டா, சம்பாதிக்கணும் என்ற அடிப்படையில, நான் செல்வந்தனாக வேண்டும் என்ற அடிப்படையில பிறரை வந்து எவ்வளவு ஏமாற்றினாலும், பிறரை எந்த படுகொலிக்குள்ள தள்ளினாலும் பிரச்சனை கிடையாது, நான் சம்பாதிக்கணும். அடுத்தவன் நாசமா போனாலும் பிரச்சனை கிடையாது, நான் வாழ்க்கையில முன்னேறணும் என்ற அடிப்படையில ஏமாத்தி பொய் சொல்லி அடுத்தவனை நாசமாக்கி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் இருக்குதே, இது இஸ்லாத்துல அனுமதித்தது கிடையாது. இந்த மாதிரி நீங்க பிறருடைய பொருளாதார விஷயத்துல மோசடியாக நடந்து கொண்டீங்கன்னு சொன்னா அது எப்படி வந்து நீங்க மக்கமா நகரத்தை டேமேஜ் பண்றீங்களோ அதுக்கு சமனானது. பொருளாதார விஷயத்துல நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எச்சரிக்கிறாங்க. அதே போல ரசூலுல்லாஹ் அதுல சுட்டி காட்டின ஒரு முக்கியமான விஷயம் என்ன? வட்டியை பத்தி சொல்றாங்க ரசூலுல்லாஹ். வட்டி ஜாஹிலியா காலத்துல இருந்த அந்த வட்டி என்ற நடைமுறையை வந்து இன்னையோட இல்லாமாக்குறேன், இன்னையோட டோட்டலா வட்டின்ற கன்செப்டே கிடையாது இஸ்லாத்துல. தந்த குடும்பத்திலிருந்தே ஆரம்பிக்கிறாங்க. வட்டின்ற வட்டி கொடுக்க வேண்டி இருந்தேன்னு சொன்னா யாரும் கொடுத்துறாதீங்க, இனிமே வட்டி டோட்டலா அது கேன்சல்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிலியா காலத்துல இருந்த அந்த வட்டி என்ற நடைமுறையை வந்து ரசூலுல்லாஹ் டோட்டலா கேன்சல் பண்றாங்க.
அப்ப இன்னைக்கு வட்டின்ற விஷயத்துல ரசூலுல்லாஹ் அந்த ஹஜ்ஜத்துல் விதால இந்த வட்டியை மென்ஷன் பண்ணி பேசுறதாக இருந்தேன்னு சொன்னா இந்த வட்டி எவ்வளவு டேஞ்சரானதுன்றதை யோசிச்சு பாருங்க. நிறைய பாவங்கள் இருக்குது. விபச்சாரத்தை பத்தி பேசியிருக்கலாம். ரசூலுல்லாஹ் அந்த சபையில விபச்சாரத்தை பத்தி கூட பேசல. உண்மையிலே அது பெரிய ஒரு பாவம் தான். அப்ப ரசூலுல்லாஹ் ரத்தின சுருக்கமாக எது எது வெரி இம்பார்ட்டனோ அந்த தகவலை மட்டும் புறக்கி ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அதுல ஒரு செய்தியாக ரசூலுல்லாஹ் எதை சொல்றாங்கன்னு கேட்டா வட்டியை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. இன்னையோட வட்டி என்ன கிடையாது, எல்லாம் ஹராம், எல்லாம் கேன்சல், வட்டின்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. அப்ப இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய சமுதாயத்துல டைரக்டாவே வட்டி வாங்கக்கூடிய ஒரு சாரார் இருப்பாங்க. டைரக்டாவே போய் பேங்க்ல கடனை வாங்குறது, லோனை வாங்குறது, வாங்கி வட்டி கட்டுறது, இப்படி ஒரு நடைமுறை இருக்குது. என்னதான் இருந்தாலும் என்ன வாகனத்தை வந்து பினான்ஸுக்கு வாங்குறது, தெளிவா வட்டின்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே செய்யக்கூடிய ஒரு சாரார் இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு தெரியாத விதத்துல இது வட்டின்ற கன்செப்டாண்டு தெரியாம நிறைய பேர் வட்டிக்குள்ள போய் விழக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். வட்டின்றது சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. வட்டியை பத்தி ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்கன்னு சொன்னா ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது. வட்டியை ஃபர்ஸ்ட் வந்து வட்டிக்கு நிரந்தர நரகம். வட்டின்ற இந்த பாவம் இருக்குது, இதுக்குரிய தண்டனை என்னன்னு கேட்டா சில பாவங்களை பொறுத்த மட்டும் மறுமையில தண்டனை அனுபவிச்சுட்டு சொர்க்கத்துக்கு போலாம்ன்ற மாதிரி ஒரு நிலை இருக்கும் நம்ம செய்யக்கூடிய சில பாவங்களுக்கு. ஆனா வட்டிக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. நிரந்தர நரகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு டேஞ்சரான விஷயம் தான் வட்டி. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா வட்டி வாங்குறவனுக்கு அல்ல அதோட நிறுத்தி கொள்ளாம அதுக்கு முன்னாடி நிறைய நிறைய என்ன செய்யறான், சில தண்டனைகளை கொடுக்குறான். மறுமையில அவங்க எப்படி தெரியுமா எழுப்பப்படுவாங்க? ஷைத்தான் தீண்டியவனை போன்று, அதாவது பைத்தியகாரனாக மறுமையில எழுப்பப்படுவாங்க என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லும் போதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க எப்படி எழுப்பப்படுறதுக்கு, பைத்தியகாரர் கிறுக்கன் மாதிரி எழுக்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா ஸாலிக பி அன்னஹும் காலு இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா. என்ன தெரியுமா காரணம்? வட்டின்றது பிசினஸ போலதான், அதாவது பிசினஸும் வட்டியும் ஒண்ணுதான். அது வந்து வட்டின்றது ஒரு பாரதூரமான விஷயம் என்ன, பிசினஸ் எப்படி அதே மாதிரி தான் வட்டி என்று சொன்னதுதான் அதுக்கு காரணம் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ்வே சொல்லிட்டு சொல்றான், அஹல்லல்லாஹுல் பைஅ, அல்லாஹ் பிசினஸ் ஹலால் ஆக்குறான், பிசினஸ் ஹலால். அதே போல வஹர்ரமர் ரிபா, வட்டியை ஹராமாக்குறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வட்டி வாங்குறவங்களுக்கு மறுமையில எப்படி எழுப்பப்படுவாங்கன்னா பைத்தியக்காரர்களா எழுப்பப்படுவாங்க. காரணம் சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவங்க எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா பிசினஸ் வட்டி ரெண்டும் ஒண்ணுதான் என்ற கன்செப்ட்ல அவ இருந்தாங்க என்பதை பற்றி என்ன செய்யறான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான்.
அப்ப வந்து இன்னொரு இடத்துல சொல்லும் போதெல்லாம் சொல்றான், வட்டி வாங்குறவங்க அல்லாஹ்வுடைய தூதரோட போர் பிரகடனத்துக்கு தயாராகுங்க, ரசூலுல்லாவோட போர் செய்யறதுக்கு தயாராகுங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வட்டி வாங்குறதுக்கு எவ்வளவு டேஞ்சரான விஷயம்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதரோட போர் செய்யறதுக்கு சமன். யாராவது செய்வோமா? ரசூலுல்லாவை நம்ம உயிரை விட மேலாக, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், இந்த நபி என்பது மூமீன்களுடைய உயிரை விட மேலானவர் நல்லா சொல்லி காட்டுறான். மூமீன்கள் அப்படித்தான் ரசூலுல்லாவை மதிப்பாங்க. அந்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக யாராவது ஃபைட் பண்ண போவோமா? யுத்தம் செய்ய போவோமா? அல்லாஹ் சொல்றான், நீ வட்டி வாங்குறியா, நீ அதை செய்யறதுக்கு சமன். அவ்வளவு கொடூரமான பாவமாக அல்லாஹ் இந்த வட்டியை வைக்கிறான். அதே போல வட்டி வாங்குறது, வட்டி கொடுக்கிறது, அதுக்கு சாட்சியா இருக்கிறது, இது எல்லாமே பாவத்துல ஒண்ணுதான். எல்லாமே நீ வட்டி கொடுத்ததுனால வந்து அது பாவம் குறைவு, வட்டி வாங்கினதுனால கூட, அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். நான் வந்து சாட்சி கையெழுத்து தானே போட்டேன், நான் வட்டி வாங்கவே இல்லையே, சம்பந்தமே இல்லையே. நீ அதுக்கு சாட்சி கையெழுத்து ஷாஹிதா இருந்தால் கூட எல்லாம் ஒண்ணுதான். பாவத்துல சமன் என்பதை இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுது. இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் விதாலம் இதை சொல்றாங்க. வட்டியை வந்து இல்லாம கேன்சல் பண்ணி விடுறாங்க, வட்டி இஸ்லாத்துல கூடாது என்பதை தெளிவா டிக்ளேர் பண்றாங்க. குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் ஏராளமான எச்சரிக்கைகளும் இருக்குது. ஏன்னு கேட்டா இன்றைக்கு நிறைய பேர் ஒரு சாரார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வட்டிய தெரிஞ்சே வட்டி தான் சொல்லி வாங்குற கான்செப்ட் ஒன்று இருக்குது. இன்னொரு சாரார் என்னன்னு கேட்டா இது வட்டியான்னு தெரியாம வட்டிக்குள்ள விழக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அது எப்படி இன்னைக்கு நிறைய இடங்களை பார்க்கலாம். ஏன்னு கேட்டா இன்றைக்கு உலக பொருளாதாரம் வந்து எப்படின்னா வட்டி அடிப்படையா வச்சு தான் எல்லா இடத்துலயுமே போயிட்டு இருக்குது. வட்டி தான். ஒரு நாடு கவர்மெண்டா இருந்தாலும் வட்டிக்கு கடன் வாங்குவாங்க. இன்னைக்கு இலங்கை அரசாங்கம் கடன் வாங்கி நாசமா போயிருக்குன்னா காரணம் என்ன? கோடி கணக்கில் வாங்குவாங்க, மில்லியன் கணக்கில் பில்லியன் கணக்கில் வாங்குவாங்க, எல்லாம் வட்டிக்கு தான் வாங்குவாங்க. வாங்கிட்டு வட்டி கட்டுறதுக்கே இவனோட வருமானம் சரியா போகும். அப்ப இன்னைக்கு உலகத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த வட்டி அடிப்படையா வச்சு தான் இயங்கி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம ஆள்களோட வியாபார மெத்தடையும் பார்த்தீங்கன்னு சொன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ வட்டிக்குள்ள போய் விழுகிறாங்க. என்னது? இப்ப உதாரணமாக சொல்ல போனா இந்த நடைமுறைகள் நம்ம தெரியாம கூட நிறைய பேர் செஞ்சு கொண்டிருப்போம். இப்போ ஒருத்தர் வந்து பொருளாதாரத்தை கையில வச்சிருப்பார். உதாரணமா ஒரு 10 லட்சம் சல்லி கையில காசு இருக்கும். அவர் வந்து பிசினஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார். இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன சொல்லி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டா ரெண்டு மெத்தட்ல இது நடக்கும். ஒண்ணு, உங்களுக்கு ஒருத்தருக்கு பிசினஸ் தெரியும்னு சொன்னா அந்த பிசினஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு மாசம் மாசம் நான் 10 லட்சம் தாரேன், எனக்கு மாசம் மாசம் 20,000 ரூபா தாங்க உதாரணத்துக்கு. அல்ல நான் 1 லட்சம் தாரேன், எனக்கு மாசம் மாசம் 5,000 ரூபா தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி எடுப்பாங்க. இது இஸ்லாத்துல கூடுமா?
இது தெளிவான வட்டி. நீங்க வட்டிக்கு வந்து காசு கொடுத்தீங்க, நார்மலா எப்படி வட்டின்ற கன்செப்ட் எப்படி வரும்? ஒருத்தருக்கு நீங்க இப்ப உதாரணமா பேங்க்ல போய் கடன் வாங்கினேன்னு வைங்களே, 1 லட்சம் கடன் வாங்குவீங்க, அவன் பெர்சன்டேஜ் கணக்கு ஒன்று வச்சிருப்பான். 1 லட்சத்துக்கு உதாரணமா 10% அல்லது 2.5% 1 லட்சம் வாங்கினீங்கன்னு சொன்னா மாசம் மாசம் நீங்க 2500 ரூபா கட்டணும். மூலதனத்தை வேறையா கட்டணும், அது போக எக்ஸ்ட்ரா மாசம் 2500 ரூபா கட்டணும். இதுதான் வட்டின்றது. அப்ப இவங்க வட்டின்னு பேரை சொல்லாம என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, பிசினஸ்ன்ற பேர்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாசம் மாசம் எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை தாங்கன்னு சொல்லி அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வாங்குவாங்க. இது தெளிவான வட்டி. பிசினஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணா என்ன பண்ணலாம்னு கேட்டா, வரக்கூடிய ப்ராஃபிட்ல இருந்து பெர்சன்டேஜ் கணக்கு தாங்கன்னா அதுல கணக்கு வேற. நான் 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்றேன், ஒரு மாசத்துக்கு 10,000 வருமானம் வந்தேன்னு சொன்னா எனக்கு ஒரு 50% தாங்க, நீங்க ஒரு 50% எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பெர்சன்டேஜ் கணக்கு, ப்ராஃபிட்ல பெர்சன்டேஜ் கணக்கு பேசினா வேற. நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் தாங்கன்னு சொல்லி சொன்னால் அது தெளிவான வட்டி. இது இன்றைக்கு நடைமுறையில சர்வ சாதாரணமா இருந்து கொண்டிருக்குது. பலர் தெரியாம செய்றாங்க. இது வட்டி. வட்டினாலே என்ன, இந்த பேங்க்ல வைத்து கடன் வாங்குறது தான் வட்டி, அல்லது பினான்ஸுக்கு வாகனம் வாங்குறது தான் வட்டி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு வகையான, இதுவும் வட்டி, தெளிவான வட்டி. அதே போல இதே இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்னொரு செட்டப் நடக்கும். எப்படின்னு கேட்டா, நான் இன்வெஸ்ட் பண்றேன், 1 கோடியோ 10 லட்சமோ ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றேன். இன்வெஸ்ட் பண்ணிட்டு எனக்கு ப்ராஃபிட்ல பெர்சன்டேஜ் கணக்கு தாங்க, அது ஓகே. ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளவு வருமானம் வருதோ, ப்ராஃபிட் வந்தேன்னு சொன்னா ப்ராஃபிட்டை தாங்க, ப்ராஃபிட் வராட்டி பிரச்சனை கிடையாது. ஆனா நஷ்டம் வந்தா நஷ்டத்தை பொறுப்பெடுக்க மாட்டாங்க. 10 லட்சமா 50 லட்சமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நீ பிசினஸ பண்ணு, ப்ராஃபிட் வந்தா 1 லட்சம் ப்ராஃபிட் வந்தா நாங்க ஷேர் பண்ணிக்கொள்வோம், ப்ராஃபிட் வராட்டி ஓகே, நஷ்டம் வந்தா மூலதனத்தை திருப்பி தந்துடணும். மூலதனத்துல கை வச்சவே கூடாது. மூலதனம் எந்த சிக்கல் வந்தாலும் மூலதனத்தை திருப்பி தந்துடணும். ஏன் 50 லட்சம் அது 50 லட்சமாவே இருக்கணும். ப்ராஃபிட் வந்தா பெர்சன்டேஜ் ஷேர் பண்ணிக்கொள்வோம், வராட்டி கூட ஓகே. ஆனா பிசினஸ் முடியும் போது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே திருப்பி தரணும். இது வட்டியா இல்லையா? வியாபாரம்னா என்ன? வியாபாரம் என்று சொன்னாலேயே என்ன, லாபம் வரும் நஷ்டம் வரும், இதுக்கு பேர் தான் வியாபாரம். நஷ்டமே வரக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு பேர் வியாபாரம் கிடையாது, அதுதான் வட்டி. நீ பேங்க்லயோ அல்லது யார்கிட்டயோ ஒருத்தர்ட்ட வட்டிக்கு கடன் வாங்கினேன்னு சொன்னா எப்படி வந்து அந்த அந்த 1 லட்சம் கடன் வாங்கினேன்னு வைங்களே, 2500 ரூபா வட்டின்னு வாங்க. அந்த 2500 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கவும் வேணும், அந்த 1 லட்சத்தை அப்படியே திருப்பி கொடுக்கவும் வேணும். இதுதானே இதுல நடக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டை முழுமையா என்ன செய்வாங்க, அதுல கை வச்சு நஷ்டம் வந்தேன்னு சொன்னா என்ன செய்யணும், அதையும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும். ஏதோ ஒரு பிசினஸை பண்றோம், நஷ்டம் வருது, அதை ரைட் ஒரு 50 1 கோடி போட்டிருக்கிறேன்னா அதுல அந்த பெர்சன்டேஜ் எப்படி நஷ்டம் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஷேர் பண்ணிக்கொள்றேன் என்று சொன்னா அதுக்கு பேர் பிசினஸ். போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே வேணும், அதுல வந்து ப்ராஃபிட் வந்தா ஓகே, நஷ்டம் வந்தா ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னா இது பிசினஸே கிடையாது. எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானோ, இவங்க வந்து கிறுக்கர்களா மறுமையில பைத்தியக்காரனா எழுப்பப்படுறதுக்கு காரணம் என்ன, வட்டியும் பிசினஸ் ரெண்டும் ஒன்றுதான் என்று சொன்னது காரணமும் அதே கன்செப்ட் இதுல வருதா இல்லையா?
வட்டியை பண்ணிட்டு பிசினஸ்ன்றாங்க. அப்ப இது நம்மள 99% ஆட்கள் தெரியாம தான் செய்றாங்க. வட்டின்னு தெரிஞ்சிட்டெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் இல்ல, பக்குவமான ஆட்களா இருந்தாலும் இதுல போய் ஸ்லிப் ஆவாங்க. அதே போல இன்றைக்கு இஸ்லாமிக் பேங்கிங்ன்ற மெத்தட்ல போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். அப்ப வட்டி விஷயத்துல நம்முடைய பொருளாதாரத்துல எப்பவுமே எப்படி அடுத்தாக்களோட பொருளாதாரம் புனிதமானதோ, அதே போல எப்படி ஹஜ்ஜத்துல் விதால ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அதே போல வட்டியை ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அந்த வட்டியை விட்டு முழுமையாக நாங்க என்ன செய்யணும், ஒதுங்கி இருக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். ரசூலுல்லாஹ் அவ்வளோ எச்சரித்து சொல்றாங்க. அப்ப இந்த ஹஜ்ஜத்துல் விதால இது. அதே போல பழி வாங்குதலை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தர் பழி வாங்கப்பட்டேன்னு சொன்னா அதுக்கு பதிலாக இன்னொருத்தரை பழி வாங்குற கன்செப்ட் வந்து கிடையாது. அதை ரசூலுல்லாஹ் அடியோடு இல்லாம ஆக்குறாங்க. இப்படி எது முக்கியமான சப்ஜெக்டோ இஸ்லாத்துல அந்த விஷயங்கள் எல்லாம் தொட்டு காட்டி ரசூலுல்லாஹ் எச்சரித்துட்டு போறாங்க. அதே போல ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து ஒரு செய்தியை கேட்டு அடுத்தாக்களுக்கு எத்தி வைங்க அப்படின்ற தகவலை சொல்றாங்க. இந்த மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கணும்ன்ற கன்செப்டை சொல்றாங்க. இப்படி எது இஸ்லாத்துடைய அடி, அதே போல வஹியை பின்பற்ற வேண்டும் என்ற தகவலை சொல்றாங்க. அதே போல ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, மக்களே உங்களுக்கு நான் இந்த மார்க்கத்தை எத்தி வைத்து விட்டேனா? சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், நீங்க முழுமையா கம்ப்ளீட்டா சொல்லிட்டீங்க. அல்லாஹும்ம இஷ்ஹத், அல்லாஹ்வே நீதான் சாட்சி, இந்த மார்க்கத்தை நான் முழுமையா சொல்லிட்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய டியூட்டி முடிஞ்சது. அந்த ரசூலுல்லாஹ் மௌத்தா போறதுக்கு ஏத்த மாதிரியே ரசூலுல்லாஹ் நடந்து கொள்றாங்க. ரசூலுல்லாஹ் வந்த நோக்கம் என்ன? மார்க்கத்தை சொல்றது. அந்த டியூட்டியை கம்ப்ளீட்டா நான் எத்தி வச்சுட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் இப்படி ரத்தின சுருக்கமாக இஸ்லாத்துடைய அடிப்படையை வந்து அந்த மக்களுக்கு சார்பிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான் ஹஜ்ஜத்துல் விதா. அப்ப நாமும் இந்த புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த அறிவுரைகள் இருந்து நம்முடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.